ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் இன்றைக்கி என்கிட்ட மூணு எலுமிச்சம்பழம் தான் இருந்துச்சு. யூஸ் பண்ண எலுமிச்சம்பழம், இனிமேல் யூஸ் பண்ண எலுமிச்சம்பழத்தை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தூளுப்பு சேர்க்க வேண்டாம், கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நம்ம சோப்பு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு கால் பகுதி மட்டும் நீங்கள் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாக திருவணும் அவசியமே இல்லை, ஒரு கால் பகுதி மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சோப்பு தூள், கல்லுப்பு, லெமன் இது மூணு சேர்ந்து நம்ம ஒரு சூப்பரான லிக்விட் தான் ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவான ஒரு லிக்விடாக தான் இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். இப்போ நல்லா துருவி எடுத்தாச்சு. இது கூட ஒரு மூணு டம்ளர் அளவு சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்ற வேணாம், சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த உப்பு இந்த லெமன் நல்லா சுடு தண்ணியில் வந்து ஊறி நல்லா ஒரு சாரெல்லாம் நல்லா இறங்கிரும். இதை இப்போ நல்லா கை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னுமே நல்லா சாறு இறங்கி வரும், உப்புமே நல்லா கரைஞ்சிருக்கும். இந்த தண்ணியை இப்போ நம்ம வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். தனியாக எடுக்கனால நம்ம அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே தனியாக வந்துடும். நம்மளுக்கு லிக்விட் மட்டும் நம்மளுக்கு தனியாக வந்துடும். இப்போ இந்த லிக்விட்குள்ளே இப்போ நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் சேர்க்குறனால நம்ம பாத்திரம் தேய்க்கையில் அது வந்து ஒரு கிருமி நாசினியாக வந்து நம்மளுக்கு வந்து அது இருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் இது அப்படியே இருக்கும். உங்களுக்கு வந்து லிக்விட் யூஸ் பண்ணுறதுனால அலர்ஜியாக கூட ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. இந்த லிக்விடை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் போல் நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றோம்ல, அதே மாதிரி இதை வந்து நம்ம கொஞ்சம் மட்டும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரம் தேய்ச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். ஏன்னா சோப்பு போட்டிருக்கனால நுரை நல்லாவே கிடைக்கும். இப்போ நீங்களே பார்ப்பீங்க, நம்மளுக்கு வந்து நுரை நல்லாவே கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லிக்விட் வாங்கி காசை வந்து வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து லிக்விட் ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் செஞ்ச இந்த லிக்விட் கொஞ்சம் தான் இருக்குது. இதை வச்சே நம்ம நிறைய பாத்திரம் வந்து தேய்ச்சி முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரமும் நல்லா பளபளன்னு புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக்சி ஜாரில் அரிசியை கழு கழுவுனா தண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு ஆறு வெங்காயத்தையும் போட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துக்கணும். இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுற எல்லாருமே இதை நீங்கள் ட்ரை பண்ண பண்ணி பாருங்கள். சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து ஊற்றி எடுத்து தண்ணியை எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லாதவங்க வாட்டர் பாட்டிலில் மேலே ஊக்க வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து முடி எங்கே கம்மியாக இருக்கோ, எங்கே உதிருதோ அங்கே மட்டும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக கூட ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம், தலை ஃபுல்லாக கூட ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுறணும். இதுக்கப்புறம் நம்ம தலை குளிக்கிறதுக்கு ஒரு லிக்விட் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு பவுலில் நம்ம எப்போ யூஸ் பண்ணுற, நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே சாதம் வடித்த கஞ்சி வந்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹேர் வாஷ்க்கு வந்து இந்த பேக் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஹேர் ஃபால் வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆகும். ஹேர்மே ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கிற சோப்பு வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை வந்து சும்மா கொஞ்சம் மட்டும் நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப துருவணும் அவசியமே இல்லை, கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க.
இது கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டாலே போதும். ரொம்பலாம் தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து கையிலே கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது சோப் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வரும். இப்போ நல்லாவே கரைஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு பேப்பரில் கையில் வந்து ஒரு ப்ரஷ்ஷு இல்லைன்னா ஏதாவது ஒன்று கையில் எடுத்துகிட்டு இந்த பேப்பர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரெண்டு சைடுமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க. நீங்கள் வெளியே எங்கேயா போகல ஹேண்ட் வாஷ் பண்ணல இந்த பேப்பர் எடுத்து ஹேண்ட் வாஷ் பண்ணி.